வணக்கம். உங்களுக்காகவே தயார் செய்யப்பட்ட இந்த ஆழமான அலசலுக்கு உங்களை வரவேற்கிறோம்.
வணக்கம்.
சோ இன்னைக்கு நாம பார்க்க போற டாபிக் வந்துட்டு கொஞ்சம் வித்தியாசமானது. இயல்பு நிலை.
ஆமா.
இது வந்து U.G. Krishnamurti யோட பேச்சுகளை தொகுத்த ஞானத்தின் மர்மம் உன்னுடைய இயல்பு நிலை அப்படிங்கிற நூல்ல இருந்து எடுத்திருக்கோம்.
ம்.
நம்ம நோக்கம் என்னன்னா, இந்த ஆன்மீக ஞானம், மனமாற்றம்னு நாம பேசுறதுல இருந்து இது எப்படி டோட்டலா வேறமா இருக்குன்னு புரிஞ்சுக்கிறது தான்.
சரி.
முக்கியமா இது யாரோ ஒருத்தரோட நிலை இல்ல, உங்களுடைய இயல்பு நிலை பத்தின ஒரு பார்வைன்னு அந்த மூலம் சொல்லுது.
ஆமா, அது ரொம்ப முக்கியமான பாயிண்ட். இது வந்து அஹ், பாருங்க, ஒரு போதனையோ நீங்க ஃபாலோ பண்ண வேண்டிய முறையோ கிடையவே கிடையாது.
ஓ.
நம்ம எண்ணங்களோட குறுக்கீடு இல்லாம ஒரு மனுஷ உடல் எப்படி நார்மலா ஃபங்க்ஷன் ஆகுதுங்கிற ஒரு ஒரு விளக்கம், அவ்வளவுதான். இதுல சொல்ற விஷயங்கள் ரொம்ப புரட்சிகரமானது. நாம ஏத்துக்கிட்ட பல விஷயங்களை கேள்வி கேக்குது.
ம்.
அந்த மூலத்திலே சொல்ற மாதிரி, இது உங்க நிலை, வேற எதையாவது அடைய முயற்சி பண்றதுதான் நீங்க இயல்பா இருக்கிறத தடுக்குது.
ஓகே, சரி. அப்போ இந்த இயல்பு நிலைனா என்ன இல்லைன்னு முதல்ல தெளிவுபடுத்திக்கலாமா?
கண்டிப்பா.
ஏன்னா அந்த நூல்ல பேசுறவர் சொல்றாரு, நான் யாரையும் விடுவிக்க வரல, அப்படி ஒன்றும் இல்லவே இல்லைன்னு.
ஆமா.
முயற்சியால எதையும் அடைய முடியாதுன்னு சொல்றாரு. அவரோட இன்டென்ஷன் டீச் பண்றது இல்ல, ஜஸ்ட் டிஸ்கிரைப் பண்றது தான்.
கரெக்ட். நான் யாரையும் விடுவிக்க வரல, இந்த நிலையை விவரிப்பதில் மட்டுமே எனக்கு ஆர்வம்.
ம்.
இது ஏன் முக்கியம்னா, நாம வழக்கமா கேக்குறோமே, கடவுளை உணர்றது, ஞானமடைதல், கிருஷ்ண உணர்வு, புத்த நிலை, கிறிஸ்து உணர்வு, இப்படி எல்லா பாரம்பரிய ஆன்மீக இலக்குகளையும் இது மொத்தமா ரிஜெக்ட் பண்ணுது.
சொல்லுங்க. ஆமா ஆமா. அப்படியா? ஏன் அப்படி?
ஏன்னா அந்த மூலத்தோட பார்வையில இதெல்லாம் வந்துட்டு அனுபவங்கள், எக்ஸ்பீரியன்சஸ், அனுபவங்கள்.
ம். ம்.
ஆமா, எண்ணத்தால உருவாக்கப்படுறது, ஒரு குறிப்பிட்ட டைம்குள்ள நடக்கிறது. ஆனா இயல்பு நிலை அப்படிப்பட்ட ஒரு அனுபவம் இல்ல.
ஓ.
அது டைமுக்கு அப்பாற்பட்டது, எண்ணத்தோட உருவாக்கத்துக்கு அப்பாற்பட்ட ஒரு ஃபங்க்ஷனிங், ஒரு செயல்பாடு.
அப்போ இது ஒரு மனநிலை மாதிரி இல்லையா? இன்னைக்கு ஹாப்பியா இருக்கும், நாளைக்கு சோகமா இருக்கும்னு மாறி மாறி வர்ற ஒரு சைக்காலஜிக்கல் ஸ்டேட்டும் இல்லையா?
இல்ல இல்ல, நிச்சயமா அப்படி இல்ல. மூலம் தெளிவா சொல்லுது, உங்கள் இயல்பு நிலைக்கு ஆனந்தம், பேரின்பம், பரவசம் போன்ற மத நிலைகளுடன் எந்த உறவும் இல்ல.
ம்.
ஏன்னா அவை அனுபவத்தின் களத்திற்குள் உள்ளன. இதெல்லாம் வந்துட்டு போற ஃபீலிங்ஸ். ஆனா இயல்பு நிலை அப்படி கிடையாது.
அது மட்டும் இல்ல, இதை நாம அடையணும்னு தேடுறதே, வேற ஒன்னா மாற முயற்சி பண்றதே நாம இயல்பா இருக்கிறத தடுக்குதுன்னு சொல்றாங்க இல்லையா?
ஆமா.
அதேதான். இருப்பதை தடுக்கிறது, வேறு எதையாவது அடைய முயற்சிப்பது தான் அந்த வரியோட அர்த்தம். அதுதான்.
ம் அதாவது நீங்க இப்படியே இருக்கிறது தான் இயல்பு. ஆனா அதை விட்டுட்டு வேற ஏதோ தேடும்போது அந்த இயல்பையே நீங்களே மறைச்சிடுறீங்க. அதுதான் இதுல உள்ள பெரிய கான்ட்ரடிக்ஷன்.
இதுக்கு அடுத்ததா ஒரு ஆச்சரியமான விஷயம் சொல்றாங்க.
சொல்லுங்க.
இது ஏதோ மாய மந்திரம், ஸ்பிரிச்சுவல் பவர் அப்படிலாம் இல்ல. இது பியூர்லி ஒரு பிசிக்கல் கெமிக்கல் சேஞ்ச், ஒரு உடல் ரீதியான ரசாயன மாற்றம்னு மூலம் சொல்லுது.
ஆமா, உங்கள் இயல்பு நிலைக்கு வருவது ஒவ்வொரு செல்லையும், ஒவ்வொரு சுரப்பியையும், ஒவ்வொரு நரம்பையும் தகர்க்கும். இது ஒரு ரசாயன மாற்றம், ஏதோ ஒரு வகை ரசவாதம் நிகழ்கிறது அப்படின்னு சொல்லுது.
நம்புறதுக்கு கஷ்டமா இருக்கு. எல்எஸ்டி மாதிரி ட்ரக் எக்ஸ்பீரியன்ஸோட கூட கம்பேர் பண்ண முடியாதுன்னு சொல்றாங்க. ஏன்னா இது ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இல்ல, ஒரு பர்மனன்ட் ஸ்டேட்.
ஆமா, அந்த பிசிக்கல் சேஞ்ச்க்கு சில உதாரணங்கள் கூட இருக்கு.
அப்படியா? என்ன மாதிரி?
உதாரணமா, நெற்றி வழியாவோ இல்ல கழுத்துக்கு பின்னாலேயோ ஏதோ லைட் உள்ள போற மாதிரி ஒரு ஃபீல்.
லைட்டா?
ஆமா, மூலத்துல சொல்றாங்க, நெற்றியில் ஒருவித துளை இருப்பதாக தெரிகிறது, அதன் வழியாக ஏதோ ஒன்று ஊடுருவுகிறது. இந்தியாவில் அந்த ஒளி தங்க நிறமானது, ஐரோப்பாவில் அது நீல நிறமானது.
ஆச்சரியமா இருக்கு.
இன்னொரு விஷயம், தைமஸ் சுரப்பி நம்ம மார்பு எலும்புக்கு கீழே இருக்குமே, அது மறுபடியும் ஆக்டிவேட் ஆகி வர்ற இமோஷன்ஸ நல்லது கெட்டதுன்னு பிரிக்காம ஜஸ்ட் ஒரு பிசிக்கல் தட்டல், ஒரு தட்டு மாதிரி ரெஜிஸ்டர் பண்ணுமா.
ஆமா ஆமா. தட்டல் மாதிரியா? அப்ப கோபம், பயம் இதெல்லாம்?
அதெல்லாம் மைண்ட் லெவல்ல இல்லாம பாடியில வர்ற ஒரு ஒரு இம்பாக்ட் மாதிரி மட்டும் உணரப்படுமா. தைமஸ் மீண்டும் செயல்படுத்தப்படுகிறது, உணர்வுகள் அங்கே உணரப்படுகின்றன. ஒரு உடல் ரீதியான பதில்வினையாக, ஒரு தட்டல் போல.
நினைச்சு பார்க்கவே புதுசா இருக்கு.
இங்க பாசம், அஃபெக்ஷன் அப்படிங்கிற வார்த்தைக்கு கூட புது அர்த்தம் தராங்க.
அதென்ன?
இத நாம நினைக்கிற மாதிரி எமோஷனலா இரக்கம் காட்டுறது, சாஃப்டா இருக்கிறது இல்ல. இதுக்கு அர்த்தம் சுத்தி நடக்கிற எல்லா விஷயங்களும் உங்களை பிசிக்கலா பாதிக்குது, அவ்வளவுதான்.
உடல் ரீதியாவா?
ஆமா, மூலம் சொல்லுது, இயல்பு நிலை என்பது மிகுந்த உணர்திறன் கொண்ட நிலை. ஆனால் இது புலன்களின் உடல் ரீதியான உணர்திறன், மற்றவர்களுக்கான உணர்ச்சிபூர்வமான இரக்கமோ மென்மையோ அல்ல. மற்றவங்கன்னு ஒரு பிரிவினை எண்ணம் இல்லாம வர்ற ஒரு நிலை.
அடுத்ததா சொல்ற விஷயம் இன்னும் கொஞ்சம் அ, திகைக்க வைக்குது. மரணம்னு ஒரு ப்ராசஸ் சொல்றாங்க.
ஆமா, அது கொஞ்சம் ஷாக்கிங்கா இருக்கும்.
நம்ம புலன்கள் ரொம்ப டயர்ட் ஆகும்போது பாடி தானாவே ஒரு டெம்பரரி ஸ்டாப்புக்கு போயிட்டு தன்னையே ரினியூ பண்ணிக்குமா. இது நிஜசாவு இல்ல, ஆனா ஒரு பிசிக்கல் ஷட் டவுன் மாதிரி.
கரெக்ட். மூலம் சொல்லுது, புலன்கள் சோர்வடையும் போது உடல் மரணத்தின் வழியாகச் செல்கிறது. இது உண்மையான உடல் ரீதியான மரணம். கிட்டத்தட்ட நாப்பத்தெட்டு நாப்பத்தொன்பது நிமிஷம் இது நடக்கும்னு சொல்றாங்க.
அப்போ உடம்பு எப்படி இருக்கும்?
அந்த டைம்ல பாடி எக்தம் சவ மாதிரி ஸ்டிஃப் ஆகி ஜில்லுன்னு ஆயிடுமா.
ஐயோயோ!
ஆனா அப்புறம் தானாவே இந்த தாய்ச்சி மூவ்மெண்ட்ஸ் மாதிரி, இல்லனா பிறந்த குழந்தையோட அசைவு மாதிரி மெதுவா அசைய ஆரம்பிச்சு நார்மல் ஆகுமாம்.
இது எதுக்கு பிடி?
எதுக்குன்னா சென்சஸ்க்கும் நர்வஸ் சிஸ்டம்க்கும் ஒரு கம்ப்ளீட் ரெஸ்ட் கொடுத்து ரினியூ பண்றதுக்கு தான்.
முழு செயல்முறையும் நாற்பத்தி எட்டு அல்லது நாற்பத்தி ஒன்பது நிமிடங்களாகும். அது முடிந்ததும் உடல் தானாவே நகரத் தொடங்குகிறது, புதிதாக பிறந்த குழந்தையின் அசைவுகள் போல. கேட்கவே விசித்திரமா இருக்குல்ல?
நிச்சயமா. சரி, இப்போ அடுத்த கேள்வி. இந்த இயல்பு நிலையில ஒரு கோஆர்டினேட்டர், அதாவது நான்கிற சென்டர் இல்லனா பாடி எப்படி ஃபங்க்ஷன் பண்ணும்? இது பிராக்டிக்கலா பாசிபிளா?
ஹம் நல்ல கேள்வி.
ஏன்னா மூலம் சொல்லுது, நம்ம எண்ணம் ஒரு ஊடுருவல் செய்பவர் மாதிரி. அதுக்கு ஒரு லாப நோக்கம் இருக்கு. அது புலன்களோட வேலையில தேவையில்லாம தலையிடுதுன்னு.
ஆமா, எண்ணம் ஒரு ஊடுருவல் செய்பவர். அது புலன்களின் விவகாரங்களில் தன்னை திணித்துக் கொள்கிறது. அதற்கு லாப நோக்கம் உண்டு.
அப்போ கண்ட்ரோல் பண்ற நான் இல்லனா எப்படி?
அங்கதான் விஷயம். அதாவது எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ற, எல்லாத்தையும் ஒன்னா சேர்க்கிற ஒரு சென்ட்ரல் நான் கிடையாதான்.
இல்லையா?
இல்ல. புலன்கள், கண், காது, மூக்கு, தோல், நாக்கு எல்லாம் தனித்தனியா அததோட வேலையை மட்டும் செய்யுது.
ஓ.
தேவைப்பட்டா மட்டும்தான் டெம்பரரியா ஒரு கோஆர்டினேஷன் நடக்கும். ஆனா ஒரு பெர்மனன்ட் கோஆர்டினேட்டர் இல்ல. மூலம் சொல்ற மாதிரி இயல்பு நிலையில் செய்திகளை ஒருங்கிணைக்கும் எந்த சத்தையும் இல்லை. புலன்களின் ஒருங்கிணைக்கப்படாத, தொடர்பற்ற, துண்டிக்கப்பட்ட செயல்பாடு மட்டுமே உள்ளது. ஒரு கண்டினியூவஸான நான் ஃபீலிங் இல்ல.
இது எப்படி நடக்கும்னு புரிய வைக்க சில உதாரணங்கள் இருக்கா?
இருக்கு. சொல்றாங்க பாருங்க. நீங்க ஒருத்தர் பேசுறத பாக்கும்போது கண் அவரோட லிப் மூமெண்ட்ஸ பாக்குது, காது சவுண்ட் கேக்குது.
சரி.
ஆனா நீங்க பேசுறீங்கன்னு இந்த ரெண்டையும் உள்ளுக்குள்ள கனெக்ட் பண்ற வேலை நடக்காதாம்.
அப்படியா?
ஆமா. ஒரு ஃபவுண்டனை பாக்குறதும் அதோட சவுண்ட கேக்குறதும் தனித்தனி இவெண்ட்ஸா இருக்குமா. இரண்டையும் இணைக்கும் எதுவும் உள்ளே இல்லைன்னு.
ம்.
நீங்க உங்க காலை பார்த்தா கூட இது என்னுடைய கால் அப்படிங்கிற ரெக்கக்னிஷன் வராதாம்.
என்னது, என் கால்னு தெரியாதா?
தெரியாதுன்னு இல்ல, அந்த ரெக்கக்னிஷன், அந்த லேபிளிங் அங்க இல்ல. என் பாதத்தை பார்த்தாலும் இது என் பாதம் என்று எதுவும் சொல்லவில்லை. இது ரொம்ப வினோதமா இருக்குல்ல?
ரொம்பவே.
இத வந்து அறியாமை நிலை அல்லது வியப்பு நிலைன்னு சொல்றாங்க.
அறியாமை நிலையா?
ஆமா. கடிகாரத்தை பார்த்தாலும் டைம் என்னன்னு தெரியாதாம். யாராவது கேட்டா மட்டும்தான் அந்த நாலேஜ் பேக்ரவுண்ட்ல இருந்து தேவைக்கேத்த மாதிரி வரும். அது வரைக்கும் இது அறியாமை நிலை, நான் எதை பார்க்கிறேன் என்ற வியப்பு.
ஓ.
அறிவு இருக்கு, ஆனா அது தேவையில்லாதப்ப ஒரு டீக்ளச்டு ஸ்டேட்ல இருக்கு. கியர் போடாத வண்டி மாதிரி, தொடர்பில்லாம.
சரி, புலன்கள் எப்படி வேலை செய்யுதுன்னு இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலா பார்க்கலாம். கண்களை பத்தி சொல்றாங்க. ஒரு கேமரா மாதிரி பாகுபாடு இல்லாம எதையும் பதிவு பண்ணும்.
ஆமா, அழகான மலையையும் பார்க்கும், குப்பை தொட்டியையும் பார்க்கும். கண்கள் எல்லோரையும் எல்லாவற்றையும் பாகுபாடின்றி பார்க்கின்றன.
உணர்வு நிலை, கான்ஷியஸ்னஸ், ஒரு கண்ணாடி மாதிரி. எது முன்னாடி இருக்கோ அதை அப்படியே காமிக்குமா.
கரெக்ட். நான் பார்க்கறதில்ல, பொருட்கள் உங்களை பாக்குற மாதிரி ஒரு நிலை.
அப்படியா? அப்புறம் நேரடியா ஆபத்து இல்லைன்னா கண் இமைக்காதாம்.
ஆமா, அதனால கண்ணீர் தொடர்ந்து வருமா. இது ஆனந்த கண்ணீர் இல்லைன்னு அழுத்தி சொல்றாங்க.
ஓகே.
அழகுங்கிற ஃபீலிங் கூட இயற்கையானதில்ல, அது எண்ணத்தால வர்றதுன்னு சொல்றாங்க. அழகு எண்ணத்தால் தூண்டப்படுகிறது.
அப்போ மலைய பார்த்த அழகு தெரியாதா?
தெரியும்னு இல்ல. உதாரணமா ஒரு மலைய பார்க்கும்போது வெளிச்சம் மாறுது, பார்வை விரியுது, ஒரு டீப் பிரீதிங் நடக்குது, அவ்வளவுதான். அத அழகுன்னு லேபிள் பண்ணி அங்கேயே நிக்காம அடுத்த காட்சிக்கு போயிடுமா. அதை அழகாக அங்கீகரிப்பது இல்லைன்னு சொல்றாங்க.
ம் சரி. கேக்குறத பத்தி சொல்றது இன்னும் ஷாக்கிங்கா இருக்கு.
என்ன சொல்றாங்க?
நாம கேக்குறது எப்போதுமே நம்ம ஓன் டிரான்ஸ்லேஷன் தானா. மத்தவங்க சொல்ற வார்த்தைகளை நேரடியா கேட்கவே முடியாதாம்.
அப்படியா?
ஆமா, வார்த்தைகள் வெறும் வைப்ரேஷன்ஸ் தான். நம்ம அறிவு தான் அது மொழிபெயர்த்து மீனிங் கொடுக்குது. நீங்கள் வேறு யாரிடமிருந்தும் ஒரு வார்த்தையை கூட கேட்க முடியாது. உங்கள் சொந்த மொழிபெயர்ப்புகளை மட்டுமே கேட்கிறீர்கள்.
ஓஹோ.
அந்த டிரான்ஸ்லேஷன் நடக்காதப்போ எல்லா மொழிகளும் ஜஸ்ட் வேற வேற மெலடி மாதிரி தான் கேட்குமா.
சூப்பர். அப்போ பீத்தோவன் பெஸ்டா, பூனை கத்துறது பெஸ்டாங்கிறதெல்லாம்?
அதெல்லாம் நம்ம கல்ச்சர், நம்ம எண்ணம் சம்பந்தப்பட்டதுன்னு சொல்றாங்க.
புரியுது. தொடு உணர்வும் அப்படித்தானா?
ம் ஹார்டு, சாஃப்ட் இதெல்லாம் நம்ம டிரான்ஸ்லேஷன் தான். டச் பாயிண்ட்ஸை எண்ணம் கனெக்ட் பண்ணாததால என் உடல்ங்கிற ஒரு ஹோல் ஃபீலிங் இருக்காதாம்.
என் உடல்னே தோணாதா?
ஆமா, உடல் உணர்வு இல்ல. உடல் மத்தவங்களுக்கு இருக்கு, ஆனா தனக்கு அப்படி ஒரு ஃபீலிங் இல்ல. பெட்ல படுத்திருந்தா பாடி டச் ஆகிற ஸ்பாட்ஸ் மட்டும் தனித்தனியா தெரியுமா. ஒரு முழு பாடி ஷேப்பை ஃபீல் ஆகாதாம். தொடு புள்ளிகளிலிருந்து வரும் உணர்வுகள் மட்டுமே உள்ளன.
கேட்கவே ஆச்சரியமா இருக்கு. சுவை மணம் பத்தியும் இதேதானா?
அதேதான். இப்போ நீங்க மாம்பழ ஜூஸ் குடிச்சா அந்த டேஸ்ட்டை அப்புறமா நினைச்சு பார்த்து ஏங்க முடியாதாம்.
ஏன்?
ஏன்னா அந்த நேரடி எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாம மெமரிக்கு அந்த டேஸ்ட் வராதாம். மாம்பழச்சாறு எப்படி சுவைக்கிறது என்று சொல்ல முடியுமா? என்னால் முடியாது. அதனால ஏக்கங்கள் இல்ல.
ம்.
மாட்டுச்சாணத்தை முகர்ந்தாலும் அல்லது விலையுயர்ந்த பிரெஞ்சு வாசனை திரவியத்தை முகர்ந்தாலும் எந்த வித்தியாசமும் இல்லை. விருப்பங்கள் இருக்கலாம், ஆனா மனசுல கற்பனை பண்ணி ஏங்குறது இருக்காது.
ஓகே, அப்போ இவ்ளோ நேரம் நாம பார்த்த இந்த நிலையில எண்ணத்தோட ரோல் என்ன, நாங்கிறது என்ன, இந்த நிலைய அடைய முடியுமா முடியாதா, அத பத்தி கொஞ்சம் டீப்பா பார்க்கலாமா?
பார்க்கலாம். முதல்ல மறுபடியும் தெளிவுபடுத்திக்கணும். இது எண்ணமற்ற நிலை கிடையாது.
ஆமா, அது முக்கியம்.
உயிர் வாழ்றதுக்கு திங்கிங் தேவை. ஆனா இயல்பு நிலையில எண்ணம் ஒரு சிந்தனையாளர்னு யாரும் ஓனர்ஷிப் கொண்டாடாம அதோட நேச்சுரல் வேலையை பாக்குது.
அதானே, இயல்பு நிலை ஒரு எண்ணமற்ற நிலை அல்ல. அது நம்மள போட்டு அழுத்தாம தேவைக்கு மட்டும் வந்துட்டு போகுது.
சரி, அப்போ நாங்கிறது என்ன?
அந்த மூலத்தின்படி நான்கிறது எண்ணத்தால உருவாக்கப்பட்ட ஒரு இல்யூஷன், ஒரு மாயை.
மாயையா?
ஆமா, எண்ணம் தன்னைத்தானே பார்க்கிறவனாகவும் பார்க்கப்படும் பொருளாகவும் பிரிச்சுக்கிட்டு ஒரு கண்டினியூட்டியை உருவாக்க ட்ரை பண்ணுது.
ம்.
இந்த நானை புரிஞ்சிக்க முயற்சி பண்றதோ மாத்த முயற்சி பண்றதோ இதை இன்னும் ஸ்ட்ராங் ஆக்கும். ஏன்னா நீங்கள் நான் என்று அழைப்பதை பார்ப்பதுதான் நான்.
ஓ, இந்த தொடர்ச்சியான சுய தொடர்பு எல்லாத்துக்கும் லேபிள் பண்றது பத்தி கூட சொல்றாங்களே.
ஆமா, நம்ம பாக்குற உணர்ற எல்லாத்துக்கும் பேர் வைக்கிறோம். சிவப்பு பை, பெஞ்சு, கோவம், பொறாம.
ஆமா.
இப்படி பேர் வைக்கிறதால தான் இந்த ஃபீலிங்ஸை டிரான்ஸ்லேட் பண்ற நாங்கிற ஒருத்தன் இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் வருது.
இந்த முத்திரை குத்துதல் இந்த உணர்வை மொழிபெயர்ப்பவரின் இருப்பை கொண்டு வருகிறது.
சரி, இந்த உள்வர்ணனைய நிறுத்துறது பயமா இருக்குமா? ஏன்னா அப்படி நிறுத்துனா நீங்க எல்லாம போயிடுவீங்கன்னு ஒரு பயம் வருமா?
இங்க தான் முக்கியமான கட்டத்துக்கு வர்றோம்னு நினைக்கிறேன்.
ஆமா, இந்த இயல்பு நிலை காரணமற்றது, ஏகாசல்.
காரணமற்றதா?
ஆமா, இதுக்கு எந்த காரணமும் இல்ல. இது தானா நடக்கிற ஒரு விஷயம். நீங்க செய்யறதுக்கு எதுவுமே இல்ல.
எதுவுமே இல்லையா?
எதுவுமே இல்ல. எந்த பயிற்சி, மெடிடேஷன், டீச்சிங், கவனம் செலுத்துறது, எது மூலியமாவும் இதை அடைய முடியாது.
ஏன்?
நீங்க முயற்சி செஞ்சாலே அது உங்களை, அதாவது அந்த நான் ஐ தான் ஸ்ட்ராங் பண்ணும். இயல்பு நிலை காரணமற்றது. அது வெறுமனே நிகழ்கிறது. நீங்கள் செய்யக்கூடியது முற்றிலும் எதுவும் இல்லை.
அப்போ என்னதான் பண்றது?
ஒண்ணுமே பண்ண முடியாது. முழுசா கையேறு நிலைக்கு போகணும். ஆனா நீங்க கையேறு நிலையை விரும்பவும் முடியாது. அதுவும் ஒரு முயற்சி தானே. நீங்கள் துண்டை எறிய வேண்டும். முற்றிலும் உதவியற்றவராக இருக்க வேண்டும்.
ஓ my God. நம்ம பர்சனாலிட்டி பத்தி என்ன சொல்றாங்க? அது மாறுமா?
மாறாதா? அது ஒரு கம்ப்யூட்டர் ப்ரோக்ராம் மாதிரி. அதை மாத்த முயற்சி பண்றது தான் பிரச்சனை.
அப்படியா?
உணவு, உடை, இருப்பிடம் மாதிரி பேசிக் நீட்ஸ் ஓகே. அதுக்கு மேல ஆசைப்படுறது ஒரு நியூரலாஜிக்கல் டிஃபெக்ட், ஒரு நரம்பியல் குறைபாடுன்னு சொல்றாங்க.
ம்.
பாலியல் உணர்வு பத்தி அதுவும் எண்ணத்தை சார்ந்தது. மனசுல கற்பனை இல்லாம சாத்தியம் இல்ல. உடலுக்கு அது ஒரு வயலன்ஸ் தான். ஆனா அதை சப்ரஸ் பண்றதுனாலையும் யூஸ் இல்லைன்னு சொல்றாங்க. ஆளுமை மாறுவதில்லை, பாலியல் எண்ணம் சார்ந்தது.
ஓகே.
கடைசியா ஒரு முக்கியமான வார்னிங் மாதிரி சொல்றாங்க.
என்னது?
இந்த நிலை உங்க நல்லதுக்காக இல்ல. ஏன்னா நீங்க உங்க நான் கண்டினியூட்டியை தேடுது, சேஃப்டியை தேடுது.
ஆமா.
ஆனா இந்த நிலை அந்த சுயத்தையே கலைச்சு போடுது. அதனால இத பத்தி பேசி புரிய வைக்கிறது கூட வேஸ்ட் தானா.
அப்ப எப்பதான் புரியும்?
எப்போ நீங்க கேள்வி கேக்குற, புரிஞ்சுக்க முயற்சி பண்ற நான் இல்லாம போகுதோ அப்போ இருக்கிறது தான் புரிதல். இந்த நிலை உங்கள் நலனுக்காக அல்ல. நீங்கள் இல்லாத போது இருப்பது புரிதல்.
ஆக மொத்தம் இவ்ளோ நேரம் நாம பார்த்தத சுருக்கமா சொன்னா ஒரு பெரிய முரண்பாடு இருக்கு.
ஆமா.
இயல்பு நிலைங்கிறது நம்மளோட நார்மல் ஃபங்க்ஷனிங்னு சொல்லப்படுது. ஆனா அதே சமயம் அதை அடையவோ புரிஞ்சுக்கவோ தேடவோ முடியாதுன்னு சொல்லப்படுது.
கரெக்ட்.
இது பிசிக்கல், இதுக்கு காரணம் இல்ல, இது நம்ம நாங்கிறதையே கலைச்சு போடுது.
இதுல இருந்து நாம எடுத்துக்க வேண்டிய ஒரு முக்கியமான தாட் என்னன்னா, நாம கண்டினியூஸா முயற்சி பண்றது, கேள்வி கேக்குறது, நம்ம நாமளே இம்ப்ரூவ் பண்ண ட்ரை பண்றது, இதெல்லாமே ஒருவேளை நம்ம இயல்பான நிலைய மறைக்கிற விஷயங்களா இருக்குமோ?
சொல்லுங்க. ம்
இந்த விளக்கத்தை நாம இப்போ பேசி புரிஞ்சுக்க முயற்சி பண்றது கூட அந்த மூலம் தடையா சொல்ற அதே எண்ணத்தோட ஃபங்க்ஷனை ஸ்ட்ரெங்தன் பண்ற மாதிரி தான் இருக்கு. அதுவே ஒரு முரண்பாடு.
ஆமா இல்லையா? இறுதியா உங்களுக்காக ஒரு சிந்தனை. இதுவும் மூலத்தை பேஸ் பண்ணி தான், ஆனா நாம நேரடியா பேசாத ஒரு ஆங்கிள்.
என்ன அது?
நம்ம எல்லா எக்ஸ்பீரியன்ஸும் நாம ஏற்கனவே கத்துக்கிட்ட அறிவை, இது சிவப்பு பை வச்சுதான் நடக்குதுன்னு வச்சுக்குவோம்.
சரி.
இந்த இயல்பு நிலைங்கிறது எக்ஸ்பீரியன்ஸ்க்கும் அறிவுக்கும் அப்பாற்பட்டதுன்னு சொல்றாங்க.
ஆமா.
அப்படியானா நாம இப்போ பேசின இந்த விளக்கம் உட்பட எந்த விளக்கமாவது நிஜமாவே அந்த நிலையை சுட்டிக்காட்ட முடியுமா? இல்ல இந்த விளக்கமும் தவிர்க்க முடியாம டிரான்ஸ்லேட் ஆகி உங்க அறிவோட இன்னொரு பார்ட்டா மாறிடுமா?
உம், நல்ல கேள்வி.
ஒரு செகண்ட், எதையுமே இந்த பேச்சை கூட டிரான்ஸ்லேட் பண்ணவோ புரிஞ்சுக்கவோ முயற்சி பண்ணாம இருந்தா என்ன நடக்கும்? மூலம் சொல்ற மாதிரி நீங்கள் செய்வதின் இல்லாமை நான் விவரிக்கும் இருப்பு நிலை. இத பத்தி கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.
நிச்சயமா யோசிக்க வேண்டிய விஷயம்.
மீண்டும் அடுத்த அலசலில் சந்திப்போம்.
நன்றி.